வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்தில் வருவார், அவர் தாமதம் பண்ணார் என்று சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது. வருகிறவர் என்றால் யார் வருகிறார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்திய ஆகாசத்தில் வரப்போகிறார். எதற்காக வருகிறார்? உங்களையும் என்னையும் அவருடைய ராஜ்யத்தில் கூட்டி சேர்த்து ஏழு வருஷம் நல்ல விருந்து தருகிறதற்காக வரப்போகிறார். அல்லேலூயா. அவர் வரும் பொழுது என்னென்ன அடையாளங்கள் நடக்கும் என்றால், பிரதான தூதனுடைய எக்கால சத்தம் தொனிக்கும், தேவ எக்காலமும் தொனிக்கும், பரிசுத்தவான்களுடைய பரிசுத்த வாட்டிகளுடைய அடையாளம் வானத்தில் காணப்படும். தேவ தூதர்களும் இயேசு கிறிஸ்துவோடு வருவார்கள். இயேசு கிறிஸ்து தம்முடைய பிதாவினுடைய மகிமையை தரித்தவராக அவர் மத்திய ஆகாசத்தில் வருவார். அல்லேலூயா. அந்த வருகையை குறித்து தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்துல வருவார், அவர் தாமதம் பண்ணார் என்று. ஆண்டவர் தாமதம் பண்ணாமல் அதி சீக்கிரமாக வரப்போகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்திக்க அவருடைய மணவாட்டி சபை மக்களாகிய நாம் ஆயத்தம் உள்ளவர்களாக இருக்கணும். அவரோடு மத்திய ஆகாசத்தில் எடுத்துக்கொள்ளப்படுகிற பிள்ளைகளாக இயேசுவோடு ஏழு வருடம் நீதியின் வஸ்திரத்தை தரித்து அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டிகளாக விருந்து புசிக்கிறவர்களாக மணவாளனோடு மன மகிழ்ச்சியாக வாழுகிறவர்களாக காணப்பட வேண்டும்.